பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு கண்டை போட்டார். இப்போ தான் ஜஸ்ட் நாள் ஒரு கண்டை அடித்தோம். அடிச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆகலை.
ப்ரோ இது வந்து ரொம்ப பெருசு ப்ரோ,
செம்ம சைஸ் நினைக்கிறேன். இது ஸ்டிக்கே பெண்ட் ஆகுது.
ரொம்ப சைஸ் இது.
இந்த ஸ்டிக்கு இவ்வளோ பெண்டாகி நானே இப்போ தான் பார்க்குறேன்.
இந்த ஸ்டிக்கு பெண்டாகி பத்து கிலோ கண்டை அடிச்சா மட்டும் தான் இந்த ஸ்டிக்கெலாம் பெண்ட் ஆகும். என்னன்னு தெரில. போட்டார் அண்ணன். நல்ல சைஸ் போல் கண்டை இது.
நானும் ஒரு பில்லு கண்டை அடிச்சு விட்டேன் நண்பர்களே. ஆமாம்,
ஐயோ ஐயோ ப்ரோ,
இது செஞ்சு கண்டை ஒரு எப்படி பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு கிலோ மேலே
சரியான சைஸ்
ஆறு கிலோவா?
தான் இருக்கும்.
ஐயோ ஐயோ
பூதம் தான்.
பூதம் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் கலக்கிறது உங்களுக்கு. பாருங்கள்,
ஐயோ, ஓத்த டப்பு டப்புன்னு இதுப்பா.
எப்படி பார்த்தாலும் ஏற்றுறதுக்கு ஒரு அரை ஹவர் மேலே ஏச்சும் ஆகிடும். நல்ல சைஸ் கண்டை இது.
ஓ, நீ எத்தனை அந்த பக்கம் போயிருந்தா நான் அடுத்த மீன் அடிக்கிறேன் உட்காந்து.
அண்ணன் நேற்றுலாம் உட்காஞ்சாரு, ஒன்றரை கிலோ தவிடு விட்டாரு, ஒரு கண்டை மட்டும் அடிக்கல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஸ்டாரு, ரெண்டாவது ஸ்டோக்லேயே அஸ்டார் அண்ணன் கண்டை.
வந்து ரெண்டாவது ஸ்டோக்லேயே அடிச்சிட்டாரு.
கண்டை பார்த்தீங்கன்னா பெரல தெரியும், தெரியுதுங்களா உங்களுக்கு மீன் எவ்வளோ சைஸுன்ட்டு? பாதி நண்பர்கள் வரல இன்றைக்கி மீன் பிடிக்க, கம்மியாக தான் வந்திருக்கோம். நான் மூணு நாலு பேர் தான் வந்திருக்கோம். ஆ இருக்கும் நண்பர்களே, ஒரு ஆறு ஏழு கிலோ மேலே தான் இருக்கும் நண்பர்களே.
ஆ சைஸ்
இது பார்த்தா நல்ல வேளை அண்ணன் மெலிஸ் லைன் போடாமல் நீன்னு பார்த்து ஒரு தடி லைன் போட்டிருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பா பத்து கிலோ இருக்கும் பொழுதுண்ணா.
ப்ரோ, பத்து கிலோ ப்ரோ இது. அரே எப்பா ப்ரோ,
நண்பர்கள் அண்ணன் தூக்குவார் பாருங்க மீன். இப்போது
எனக்கு முள்ளு
செம்ம சைஸு மீன் வந்து எப்படி பார்த்தாலும்
ஐயோ ப்ரோ, பத்து இருக்கும் ப்ரோ.
பத்து கிலோ இருக்கும் நண்பர்களே அந்த மீன். தூரத்தில் பார்க்க தெரில, கிட்ட பார்த்து தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள்,
பாருங்க, சரியான லாக் பாருங்க. லக்கியில் ஒரு லாக்கு.
செம்ம சைஸ். நான் தான் ஹைலைட் இங்க போக.
அண்ணன் நேற்றுலாம் அடிக்கல, இன்றைக்கி அடிச்சிட்டாரு. பெரிய மீன் அடிச்சிட்டாரு, எங்களுக்கு ஈடு கொடுத்துட்டாரு.
ப்ரோ என்ன சைஸ் ப்ரோ இது? அப்பா.
இவதான் அடிச்சார்.
வெற்றி நண்பர்களே, எனக்கு வெற்றி.